போட்டோகிராபர் யாருப்பா? எவ்வளவு நேரம் எடுப்பாரு அவரு? போட்டோகிராபர்
நான் முன்னாடி வேணாம், முன்னாடி வேணாம்.
போட்டோகிராபர் அப்பா, போட்டோகிராபர் யாருப்பா அவரு? ஏன்னா எவ்வளவு நேரம் எடுப்பா? நீ மட்டும் தான் எடுக்கணுமா? எவ்வளவு நேரம் எடுப்பா? எவ்வளவு நேரம் எடுப்பா? சொல்லுங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வேலூர்ல இன்னைக்கு ஐயா நடிகர் திலகத்தோட சிலை திறந்திருக்காங்க. ரசிகர்கள்லாம் சேர்ந்து திறந்திருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுக்கு நான் என்ன அழைப்பு கொடுத்து இங்க நான் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you. Vellore ரொம்ப ஸ்பெஷலுங்க. அவர் நடிகர் திலகத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண ஐயா திரு PA Perumal Mudaliar வாழ்ந்த ஊர் இது. ஸோ அது எப்பவுமே எங்களுக்கு ஸ்பெஷல். இன்னொரு ஸ்பெஷல், நான் பொண்ணு எடுத்த ஊர் இது. ஸோ எனக்கு ரெண்டு விதத்துலயும் ரொம்ப ஸ்பெஷலான ஊர் இது. Thank you, thank you. அது நான் பண்ண பாக்கியங்க, அவரோட பிளெஸிங். அவர் பிளெஸிங் இல்லாம எதுவுமே கிடையாது. இது முதல்ல ரசிகர்கள் நன்றி சொல்லணும் என்ன கூப்பிட்டது இதுக்காக. Thank you.
நீங்க மட்டும் தான் சென்டராவே நிக்கிற, கொஞ்சம் வழி விட்டா அதை எடுப்பேன். நானு எடுக்கிறது கூட விட மாட்டேன்றங்க. ஓரமா நின்று எடுங்களேன்.
பூசணிக்காய் இருக்கா? நல்லா இருக்கு. சிவாஜி, நாங்கள் வணங்க ஒரே தெய்வம் சிவாஜி. நாங்கள் வணங்க ஒரே தெய்வம் சிவாஜி. சிவாஜி, நாங்கள் வணங்க ஒரே தெய்வம் சிவாஜி. நாங்கள் வணங்க ஒரே தெய்வம் சிவாஜி. எங்க குல தெய்வம் சிவாஜி. எங்க குல தெய்வம் சிவாஜி. பூசணிக்காய் இருக்காயா? பூசணிக்காய் இருக்கா?